அனைவருக்கும் வணக்கம் குறிப்பாக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பினுடைய பிரதான நோக்கம் ஈழத்தமிழ் மக்களுடைய சுயநீர் உரிமை தமிழ் பொது வேட்பாளர் பொது கோட்பாடு பொது நிலைப்பாடு என்ற விடயம் சம்பந்தமாக நடைபெற்ற கருத்தரங்கு சம்பந்தமாக ஒரு சில கருத்துக்களை நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன் அந்த கருத்து கர க கருத்தரங்கிலே உரையாற்றிய ஜனாதிபதி சட்டத்தரணி பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ சுமந்திரன் அவர்கள் கூறிய சில கருத்துக்கள் சம்பந்தமாக என்னுடைய கருத்துக்களை பதிவு செய்ய விரும்புகிறேன் அதாவது சிவில் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் குடிமக்கள் சமூகத்தைச் சேர்ந்தவர்களுக்கு எந்தவித அதிகாரமும் இல்லை அவர்கள் ஒரு விடயத்தை நிலைநாட்டுவதற்கு அவர்களுக்கு மக்கள் ஆணை கொடுக்கவில்லை என்ற கருத்தை கூறியிருக்கின்றார் குறிப்பாக சுயநிர்ணய உரிமை என்பது ரைட் டு செல் டிடர்மினேஷன் என்பது அந்த ஒரு குடிமக்களுக்குரிய ஒரு உரிமை அந்த மக்கள்தான் தீர்மானிக்க வேண்டும் எங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை கட்சிகளுடைய தலைவர்களோ கட்சிகளுடைய மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகளோ அல்ல அதை முழுதல்லே புரிந்து கொள்ள வேண்டும் ஆகவே முழு சமூகமும் முழு மக்களும் தீர்மானிப்பதுதான் அதனுடைய பிரதிநிதிகள் குடிமக்கள் சிவில் சொசைட்டிக்கு கூட அவர்களுக்கு கூட உரிமை இல்லை அவர்கள் அதை முன்னெடுக்கலாம் அவர் முன்னெடுப்பதற்கும் அவர்கள் உரிமை இல்லை என்று கூறுவது ஒரு தவறான கருத்து இதைவிட சுயநிர்ணய உரிமை இறமை என்று சொல்லிவிட்டு இறமை என்றால் சமஸ்தி என்று போனால் அங்கே இறமை போகும் அது பின்னர் பகிரப்பட்ட பகிரப்பட்ட என்று வரும் இறம சுயநிர்ணய உரிமையை என்று வைத்துக் கொண்டு விடயங்களை சாதிக்க முடியாது அவை இந்த வகையிலேதான் இவ்வாறு தவறான கருத்துக்களை சொல்லி இன்னொரு கருத்தை அவர்கள் கூறுகின்றார்கள் பொதுமக்கள் வாக்கெடுப்பு என்பது பொதுமக்கள் வாக்கெடுப்பு என்பது தோத்தால் அதில் வாக்குகள் குறைவாக இருந்தால் மிகப்பெரிய பல இனம் பெறுமன்று இது ஒரு பொதுமக்கள் வாக்கெடுப்பு அல்ல என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும் பொதுமக்கள் வாக்கெடுப்பு என்பது நடத்தப்படும் சர்வதேச சமூகத்தால் அக்கே நகர் சபையாலோ அல் ஏதாவது சர்வதேச நிறுவனங்களால் நடத்தப்படுவதுதான் பொதுமக்கள் வாக்கெடுப்பு ரெஃபரண்டம் என்று சொல்லப்படும் அந்த ரெஃபரண்டத்தில் தான் புலம்பெயர் தமிழர்களும் வாக்களிக்க முடியும் அந்தந்த நாடுகளிலே அவர்கள் வாக்களிக்க முடியும் ஆகவே வெற்றி வெற்றி தோல்வியை பற்றி இப்போ நீங்கள் கவலைப்படுத்தவில்லை இது ஒரு பொதுமக்கள் வாக்கெடுப்பை கோருகின்ற ஒரு வேண்டுகோள் அதுதான் புரிந்து கொள்ள வேண்டும் இது சர்வதேச சமூகத்தை நோக்கிய ஒரு வேண்டுகோள் இலங்கைக்குள்ளே ஒரு தீர்வு ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பதை தெரிவு செய்யப்படுவதை தமிழ் மக்கள் நிராகரிக்கின்றார்கள் இலங்கைகளில் தீர்வில்லை என்பதையும் சொல்வதற்கான அழுத்தம் திருத்தமான கோரிக்கையாகத்தான் இதை பார்க்க முடியும் ஆகவே இந்த வேண்டுகோள் என்பது எண்பது விழுக்காடோ நூறு விழுக்காடோ ஐம்பது அறுபது வந்ததில்லை கணிசமாக வந்தாலே கூட அதை சர்வதேச முகம் பரிசீலி அதை நோக்கித்தான் நாங்கள் போக வேண்டும் என்று சிந்திக்கின்றோமே உடைய இதை கோமாளித்தனமான கூத்த என்று சொன்னால் இந்த தமிழரசு கட்சியினுடைய இரு இருபத்தஞ்சாவது வெள்ளி விழா மலர் வைத்துக்கொண்டு இருக்கிற ஒரு சொன்று சொல்லுரையாடல்களை வைத்துக்கொண்டு செய்ய முடியாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுலேயே அமரர்கள் டிஜி பொன்னம்பலம் தந்த செல்வாவும் சுயநிர்ணய உரிமையை கோரினார்கள் இன்றைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் சுயநிர்ணய உரிமையை இருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு அதை நீங்களே த சமஸ்தி என்று தீர்மானிப்பது தவறானது ஆகவே தமிழ் மக்களுக்கு இள தமிழ் மக்களுக்கு என்ன தேவை என்பதை அந்த மக்களை தீர்மானிக்க நடத்தப்படுகின்ற வாக்கெடுப்பு தான் அந்த பொதுமக்கள் வாக்கெடுப்பு தான் உண்மையான சுயநிர்ணய உரிமை அந்த சுயநிர்ணய உரிமையிலே தனித்து சுதந்திர தமிழமாக போகின்றோ இல்லை சமஸ்தியாக இருக்க போகின்றோமா இல்லை அல்லோற்றி ஆட்சியாக அதை இலங்கை அரசாங்கம் தான் முன்வைக்க வேண்டும் நாங்கள் நினைப்பதை அங்கே வெளியவிட்டு அதிலே வாக்கெடுப்பு நடைபெறாது இதை புரிந்து கொள்ள வேண்டும் அந்த வகையிலே தான் இதை குழப்பாமல் மக்களுக்கு தெளிவு ஊட்ட வேண்டும் என்ற இந்த கருத்தை நான் பதிவு செய்திருக்கிறேன் நன்றி வணக்கம் வடக்கு கிழக்கு மறந்து என்ற முன்வைத்துள்ளார் தொடர்பாகவும் கடந்த காலத்தை மறந்தென்றால் எதிர்காலத்திலே நீங்கள் எந்த நிலைப்பாட்டை ஆதரிக்க போன்றீர்கள் என்று சொல்லாமல் மறந்து விடுங்கள் என்று சொன்னால் என்ன செய்ய முடியும் இப்பொழுது வேண்டுமென்றால் அவர்களை அவர்கள் கொண்டு வரட்டும் பாராளுமன்றத்தில் என்னவர் தீர்மானத்தை கொண்டு வரட்டும் அந்த உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பிலேயே திரு சரதன் சில்வா தீர்மானித்திருக்கிறார் அது பிறரால் தொடரப்பட்ட வழக்கிலே கூட அருகருகாக இருக்கக்கூடிய ரெண்டு அல்லது மூன்று மாகாணங்கள் பாராளுமன்றத்திலே சாதாரண பெரும்பான்மை மூலம் இணைக்கப்பட முடியும் என்று அவை அந்த அந்த இணைப்பு தீர்மானத்தை ஜேவிபி கொண்டிரு அதை விடுத்து நான் பழையதை மறப்போம் என்றால் பழையதை பல்லாயிரக்கணக்க சிங்கள இளைஞர்களை திரட்டி இராணுவத்துக்கு கொடுத்து விடுதலை புலிகளை தமிழ் மக்களையும் கொள்கின்ற அந்த இனப்படுகொலை யுத்த போர்க்குற்ற யுத்தத்தை தீவிரப்படுத்திய ஜேவிபியினர் இந்த மூன்று இன்றைக்கு பிரதான மூன்று வேட்பாளர்களையும் பாராளுமன்றத்திலே நான் பதினோ எட்டு வருடங்கள் மூன்று மாதம் இருந்த பொழுது பார்த்தவன் இன்றைய ஜனாதிபதி ராணி விக்ரமசிங்காக இருக்கட்டும் அனுரவகுமார் விசவநாயக்கராக இருக்கட்டும் ஏன் சஜித் பிரேமதாஸாக இருக்கட்டும் இருக்கட்டும் இங்கே வந்து இப்பொழுது ஆடு நனை தண்டு அழுவது போல ஊனாய்கள் ஓடி வருகின்றன இவர்களுடைய நடவடிக்கைகளை செய்தார்கள் எவ்வாறு செயல்பட்டார்கள் என்பதை பார்த்தவர்கள் இனிமேலே செய்வதாக இருந்தால் உடனடியாக இப்போ செயலே காட்டுங்கள் இப்பொழுது கூட ரணில் யோசிக்க ஏதாவது செய்ய வேண்டும் என்றால் இன்னும் ஒரு மாதம் ரெண்டு மாதம் இருக்கிறது ஏதாவது பாஸ் பண்ண முடியும் அதை விடுத்து நான் வந்த பிறகு பிற என்பதும் பிந்தி என்பதும் பின்னர் என்பதும் இல்லை என்பதாம் என்பது போல மூதாதையர்கள் பலமொழி சொல்வார்கள் அதுபோல் இவர்கள் தொடர்ந்தும் ஏமாற்றி கொண்டிருப்பதை ஏமா தமிழினம் ஏமாந்து கொண்டிருப்பதையும் நாங்கள் ஏமாற போகின்றோமா என்பதை தமிழிடம் சிந்திக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து பொது வேட்பாளர் பொது வேட்பாளர் தமிழ் வேட்பாளருடன் போட்டியிட வேண்டும் என்று இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலிலும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே நடைபெற்ற ஜனாதிபத்தின் நான் வேட்பாளராக போட்டியிட்டவன் இப்பொழுது கடந்த தேர்தல் கூட தமிழ் மக்கள் பேரவையினுடைய ஒரு நிபுணர் குழு ஒன்று நியமிக்கப்பட்டு முஸ்திகள் எடுக்கப்பட்ட பொழுது கூட ஒரு ஒரு கட்சியினுடைய சின்னம் கிடைக்காத காரணத்தால் அவர்கள் கடைசி நேரத்திலே போட்டியிடாத காரணத்தால் தான் கடைசி நேரத்திலே நான் திரும்ப அனந்தி சதீசேரன் அவர்களை தமிழர் விடுதலை கூட்டணி சின்னத்திலே வைக்க போ எடுத்த முயற்சி வெற்றி பெறாத காரணத்தால் நான் சுய்சை வேட்பாளராக போட்டியிட்டேன் ஏனென்றால் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுபவர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் இல்லை இந்நாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க வேண்டும் என்று ஆகவே பொது வேட்பாளர் என்பது இன்றைக்கு குடிமக்கள் குழு சிவில் சொசைட்டி என்று சொல்வோம் நிறுத்துவதற்கு முயற்சி எடுக்கிறார்கள் கட்சிகள் நாங்கள் ஆறு கட்சிகள் அதை ஆதரிக்கக்கூடிய நிலைமை இருக்கிறது இலங்கை தமிழரசு கட்சியும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் தமிழ் தேசிய முன்னணியை தவிர ஆகிய அந்த ஒரு இடத்திலே அவர்களுக்கு போட்டியிடுவதற்கு ஒரு கட்சியை ஏற்பாடு செய்து கொடுப்பது கூட பிரச்சனை இருக்காது அவ்வாறு கடைசி நேரத்தில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டு ஒரு வேட்பாளர் நியமிக்கப்பட முடியாமல் போனால் ஆக குறி கடைசி ஆளாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமிழ் தேசிய பரப்பிலே நான் அந்த பொது வேட்பாளராக களமிறங்குவேன் என்பது அதுக்கு என்ன விலை கொடுத்தாலாவது இனிமேல் எதிர்காலத்திலே நான் எந்த தேர்தலிலும் போட்டியிடுவாண்டே என்று சொல்லிவிட்டு கூட அல்லது நான் போட்டி இருக்கக்கூடிய கூட்டணி இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தால் நான் அதை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கின்றேன் ஒரு வேட்பாளராவது கடைசி வேட்பாளராக சிவாஜிலிங்கமாவது களமிறங்குவார் ஆகவே தமிழ் பொது வேட்பாளர் இல்லை என்ற நிலைமை ஒருபோதும் ஏற்படாது என்பதை திரு சுமந்திரன் அவர்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறோம் ஊராக மதுரை ஆலயம் ஒரு கருத்தினை முன்வைத்திருக்கின்றது இந்த கருத்தினை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள் மிக நல்ல கருத்து ஏனென்றால் நாங்கள் இலங்கையில் ஒரு தீர்வை எதிர்பார்க்க முடியாது என்றால் ஆதீனம் அதை வற்புறுத்தட்டும் இந்தியாவுக்கு ஒரு பூகோள நலன் சார்ந்த அரசியலில் ஒரு தீர்வை வருகின்றது என்றால் இந்தியா உட்பட்ட நாலு கட் நாலு நாடுகள் சேர்ந்த குவாட் அமைப்பு ஆஸ்திரேலியா அமெரிக்கா ஜப்பான் இந்தியா உட்பட்ட நான்கு நாடுகள் ஒரு பொதுமக்கள் வாக்கெடுப்பை ஒரு ரெஃபரண்டத்தை நடத்தினால் அது ஒரு இங்கே கொண்டு போய் முடி முடிக்கும் என்பதே எல்லோருக்கும் தெரியும் புலம்பெயர் தமிழர்களும் அந்தந்த நாடுகளிலே வாக்களித்தால் தேர்தல் முடிவு வார அமையும் என்பது எல்லோருக்கும் தெரியும் ஆகவே இலங்கை இன்றைக்கு சிங்கள தலைமைகள் சிங்கள பௌத்த தலைமைகள் வெறியாட்டம் ஆடிக்கொண்டிருப்பதற்கு ஒரு ப பதிலடி இறுதியிலே என்றால் அதை எவராலும் தடுக்க முடியாது என்பது என்னுடைய கருத்து